அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவு, அதுவும் எம்பெருமான் முருகரை பற்றிய விசேஷமான ஒரு பதிவு. இன்று கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாள். அது மட்டுமா, இந்த கார்த்திகை அப்படின்னாலே தெய்வங்களை பார்த்தோம் அப்படின்னா தீப ஒளி சுடரா வந்து நம்ம அவங்க எல்லாரையும் சேர்த்து ஒரு சேர வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம். இந்த மாதம் முதல் நாளே பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கு. கிருத்திகை, சஷ்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகருடைய நட்சத்திரங்கள்னு சொல்லுவோம். அப்படி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருகரை வந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கக்கூடிய ரொம்ப கொடுப்பினை மிகுந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களை எத்தனை பேருக்கு முருகப்பெருமான அவ்வளவு அற்புதமாக வந்து அவருடைய திருமேனியை பார்க்க, அந்த திருமேனியை பார்த்தாலே போதும் மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் கரையும்னு நினைக்கிறீங்க? மறந்துடாம கமெண்ட்ஸில் தெரிவிச்சிருங்க. முருகரை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்? ஏன்னா எனக்கு சொல்லவே வார்த்தைகள் இல்லை, நிச்சயமாக சொல்கிறேன். அருளாசி அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சா உடனே கிடைச்சிடாது. நம்மளுடைய கெட்ட அந்த ஒரு நாட்கிழமைகள், நம்மளோட கெட்ட நேரங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். கர்ம வினைகளின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சில பல கஷ்டங்களை நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம். அந்த கஷ்டங்கள் எல்லாம் கரையணும் அப்படின்னா நமக்கு இறை வழிபாடு பார்த்தீங்கன்னா கை கொடுக்கும். அதில் மிக முக்கியமான ஒரு வழிபாடு அப்படின்னா அது முருகருடைய வழிபாடுன்னு சொல்லலாம். முருகருடைய வழிபாட்டை பார்த்தீங்கன்னா தினசரி மேற்கொள்ளலாம். அதுலேயும் ரொம்ப முக்கியமான நாட்கிழமை நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகையும் அடங்கும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரி, என்ன செய்யணும் இன்னைக்கு? இன்னைக்கு வந்து கார்த்திகை முதல் நாள். ஏற்கனவே காலையிலே எழுந்து தீபம் ஏற்றி வச்சிருப்போம். அதிகாலை பொழுதுல வாசல்ல 2 நிலவிளக்குன்னு நம்ம சொல்லுவோம், ஏற்றி வச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் நம்மளால் முடிஞ்ச அழகான மலர்களை சாத்திட்டு சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஃப்ளவர்ஸுன்னு நம்ம சொல்லுவோம். 2-3 நாள் இருக்கக்கூடியது ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணி ரொம்ப ஒரு மாதிரி வாடி போன பூக்கள் இல்லாமல் நல்லா அழகாக பார்த்தீங்கன்னா நல்ல புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடிய மலர்களை வந்து முருகப்பெருமானுக்கு நிவச்சிருங்க. முருகருக்கு உகந்தது பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற மலர்கள்னு சொல்லுவாங்க. அதனால தான் அரளிப்பூவை முருகருக்கு சாத்துவாங்க. கிடைச்சா சாத்துங்க, இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாசனை மிகுந்த மலர்களை சாத்திருங்க. முருகர்கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வேண்டி எனக்கு இது வேணும் அது வேணும் எனக்கு அதை கொடுங்க இது கொடுங்கன்னு நீங்கள் கேட்கவே கேட்காதீங்க. அவரை கையெடுத்து அவருக்கு முன்னாடி நம்ம போய் நின்றுட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன தேவை அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். நம்ம எடுத்து எடுத்து சொல்கிறதுக்கு அவங்க ஒன்றும் நமக்கு தெரிஞ்சவங்களோ பக்கத்து வீட்டுக்காரவங்களோ கிடையாது. முருகபெருமான் நம் மனதில் இருக்கக்கூடியதை நமக்கே நிச்சயமாக அதை உணர்த்துவார். நமக்கு தேவையானதை சரியான நேரம் காலம் வரும்பொழுது நமக்கு அதை அப்படியே திருப்பி கொடுப்பாங்க. கவலையே படாதீங்க.
அதனால் முருகர்கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி நம்ம லிஸ்ட் போடுறதை விட அமைதியாக நிதானமாக அமர்ந்து அவரை நோக்கி ஒரு அமைதியான ஒரு தியானத்தை மேற்கொண்டோம் அப்படின்னாலே போதும், முருகருடைய அருளாசி உங்களுக்கு இல்லம் தேடி வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதுலேயும் அதிகபட்சமாக எனக்கு சொந்த வீடு கண்டிப்பாக வாங்கணும், இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வெற்றிலை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யறது சிறந்தது, உகந்ததுன்னு சொல்லலாம். சரி, குழந்தை பாக்கியத்துக்காக வழிபாடு செய்யக்கூடியவங்க 6 அகல் விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷமானது. அனைத்து விதமான செல்வங்களும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா முருகரை அன்றாடம் அவருடைய காலையிலையும் மாலையிலையும் அவருடைய மந்திரத்தையும் ஸ்லோகங்களையும் சொல்லிக்கிட்டே வாங்க. இதெல்லாம் மட்டும் நம்ம செஞ்சுட்டா நமக்கு எல்லாமே கிடைச்சிரும்னு கிடையாது. நமக்குன்னு சொல்லி ஒரு இலக்கு இருக்கணும், அதை நோக்கிய கடின உழைப்பு இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் இறைவருடைய அருள் ஆசி பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுத்து சீக்கிரமாக அந்த இலக்கை நமக்கு அடைய முடியும். ஆக கடின உழைப்பை மறந்துடாமல் போட்டுடுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வெத்தலையை என்ன பண்ணுறது, வெண்ணத்தை என்ன பண்ணுறதுன்னு தான் கேட்டுட்ருக்கீங்க. என்ன பண்ணுறது, வெத்தலை என்ன பண்ணுறது? கண்டிப்பாக அது எப்படியும் வாடிடும். கால்படாத இடமா பார்த்து போட்டுடுங்க. வேற என்ன பண்ண முடியும்? வெத்தலை போடுற பழக்கம் இருக்கவங்க, நம்ம வீட்டில் பெரியவங்க வயசானவங்க இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள்ட்ட கொடுக்கலாம். இப்போ அது ஒரு நல்ல ஒரு பழக்கம் கிடையாது. அதனால அதெல்லாம் செய்யாமல் அழகாக கால்படாத இடமா பார்த்து போட்டுடுங்க. வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கக்கூடிய தீபமாக இந்த வெற்றிலை தீபம் அமைஞ்சிருக்கு அப்படின்றதுனால அந்த தீபத்தை இன்னைக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல ஏற்றி வைக்கிறதும் ரொம்ப விசேஷம். இல்லை அப்படின்னா ஒரு 6 அகல் விளக்கு இருந்தாலும் முருகரை நோக்கி ஏற்றி நமது மனதில் இருக்கக்கூடியதை அப்படியே நீங்க நினைச்சுக்கோங்க. முருகா எனக்கு தெரியும், அதாவது உங்களுக்கு எல்லாமே தெரியுன்றது எனக்கு தெரியும், இருந்தாலும் மனசுல பல சஞ்சலங்களோடு தான் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அழகா கேளுங்க. கண்ணீர் விட்டு அழுது கேட்கறது அப்படின்றத காட்டிலும் மனதார அமைதியா நிதானமா உட்காந்துருங்க. சரணாகதி அடையிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது போதும். முருகருடைய திருவடியை அழகா பற்றிட்டோம் அப்படின்னாலே நமக்கு எந்த விதமான ஒரு பயமும் கவலையும் நிச்சயமா இருக்காது. சரவண பவன் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான சக்கோண கோலத்தை போட்டுட்டு முருகரை நினைத்து ஓ முருகா சரணம், ஓ முருகா சரணம், ஓ முருகா சரணம் போதுமே. முருகருடைய சரணகோஷத்தை கொடுத்தாலே போதுமே, முருகருக்கு அவ்வளோ ஒரு லாதியா இருக்குன்னு சொல்லலாமே. இந்த வகையில முருகரை மனதார இன்று சனிக்கிழமையா இருக்கிறதுனால, அதுவும் கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை மாதத்தினுடைய முதல் நாளா இருக்கிறதுனால மறந்துடாம செஞ்சிருங்க. முருகர் அப்படின்னாலே உங்க எல்லாருடைய மனசுலையும் வரக்கூடியது என்ன? அந்த அழகான ஒரு திருமேனி இல்லையா? அந்த திருமேனியை நினைத்து கொண்டே நீங்க இப்போ அலுவலகத்துல இருக்கிறீங்க, வெளியில இருக்கீங்க, உடனே போய் பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்ய முடியாது அப்படின்னாலும் அவரை நினைச்சிட்டு மனதார பார்த்தீங்கன்னா முருகாசரணம் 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 முருகாசரணம்னு சொல்லிக்கிட்டே இருங்க. மனசுல தானே சொல்ல போறீங்க, என்ன வாய் வலிச்சிட போதா? இல்லை இல்லையா? எத்தனை முறைலாம் கேட்காதீங்க, சொல்லிக்கிட்டே இருங்க, கணக்குலயே அடங்க வேண்டாம்.
நிச்சயமா உங்களுக்கு எந்த கவலையாக இருந்தாலும் சரி, முருகர் அதை அப்படியே உங்களுக்கு நிச்சயமா சீக்கிரமா போக்கிடுவார். இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொன்ன சில விஷயங்களை கண்டிப்பாக கையில் எடுத்துக்கோங்க. இன்று இந்த கிருத்திகை நட்சத்திர நாளை தவற விடாதீங்க. முருகரையும் சேர்த்து கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் அதுவுமா அவரை வழிபாடு பண்ணிடுங்க. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா முருகரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ஸில் எழுதுங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.